ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாதர் சுவாமிகள் அருளிய திருப்புகழில் 300வது பாடல் பொது மகளிர் மயக்கற வேண்டி பாடியது. ஸ்தலம் திருத்தணிகை. பொற்குடம் ஒத்த குயத்தை அசைப்பவர் கைப்பொருள் புக்கிட வேதான் உட்குரல் விச்சை பிதற்று மொழிச்சியர் பொட்டணி நெற்றழி தானோர் அற்ப விழைக்கலை சுட்டி நெகிழ்ப்பவர் அற்பர மட்டைகள் பால் சென்று அக்கன் வளை குலகப்படு புத்தி அற்றிட வைத்தருள்வாயே. கொக்கர சச்சரி மத்தளி ஒத்து இடக்கை முழக்கொலி யாழ கொக்கிர கக்கர மத்த மணிக்கொரு குத்த தனி குமரேசா சர்க்கரை முப்பழம் ஒத்த மொழிச்சு குரத்தி தனக்கிர் மேலே தைக்கு மணத்த சமத்தார கதலை குலை கொத்தி வேலே அக்கண் வளை குலகப்படு புத்தியை அற்றிட வைத்தருள்வாயே. தைக்கு மணத்த சமர்த்த அரக்க தலை குலை கொத்திய வேலே தலை குலை கொத்திய வேலே தலை குலை கொத்திய வேலே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். கொக்கரை, சச்சரி, மத்தளி, ஒத்து, இடக்கை என்ற வாத்தியங்கள் மிகுதியாக ஒலிக்க கொக்கின் இறகு, எலும்பு, பாம்பு, ஊமத்தமலர் இவைகளை அணிகின்ற சிவபெருமானுக்கு ரகசியத்தை உபதேசித்து அருளிய குருநாதரே, திருத்தணிகை மலையில் எழுந்தருளியுள்ள குமாரக் கடவுளே, சர்க்கரையும் மா பலா வாழை என்ற முப்பழத்தையும் ஒத்த இனிய மொழியுடைய குரமகளான வள்ளி பிராட்டியின் தனமலை மீது அன்பு வைத்த மனத்தினரே, சமர்த்தரே, அரக்கர்களுடைய தலைக்கூட்டத்தை வெட்டி அழித்தவரே, குடம் போன்ற தனத்தை அசைத்து கைப்பொருள் கிடைத்தவுடன் பறவை ஒலி செய்து மாயவித்தை செய்து இனிய மொழி பேசி பொட்டு அணிந்த நெற்றியினாலும் மெல்லிய எடையாலும் ஆடைகளை அவிழ்த்து அற்பமாக அறிவில்லாத பொது மகளிரிடத்தே சென்று அவர்களின் கண் வலையில் அகப்பட்டு உழலும் புத்தியை என்னை விட்டு நீங்க செய்து அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். வள்ளியம்மை தமிழகத்தில் அவதரித்த தமிழணங்கு. அவர் பேசியது தமிழ், தமிழ் இனிய தெய்வ மொழி.
செந்தமிழ் கரும்பினும் இனிதாக இருக்கும், இரும்பு நெஞ்சை உருக்கும் திறம் உடையது. தணிகை மலை ஈஷா, மாதர்தம் கண்வலைப்படாத வண்ணம் காத்தருள்வீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் பற்றுகள் அகல முருகப்பெருமானின் திருவடிகளை பற்றி அவர் அருளால் அவர் தாள் வணங்கி அவர் அருளை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.